வாவ், சூப்பரா இருக்குல்ல, செம்ம அட்வென்ச்சர் ரோட்.
அப்படியே அப்பா, என்ன பண்ணுச்சு கழுகு? Thank you. Journey நம்ம நிறுத்தாமல் போயிட்டே இருக்கலாம்.
ஓ சாரிப்பா அப்படின்ட்டு ரிவர்ஸ் எடுத்து நம்ம பின்னால் வந்துட்டு இருக்காரு.
நண்பர்களே, மணி வந்து ஒன்றரை மணி ஆகும் போகுது. நாம் கரெக்டாக அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஹொஸ்கோட்டை ரோட்டில் தேவநல்லியிலேருந்து ரைட்டில் போய்க்கும். இந்த மாதிரி இடத்துலலாம் ரைட்டில் போகிறது பெட்ரு. ஏன்னா திடீர்னு டூ வீலரு இல்லை காரு ஒரு உள்ள சடனாக. இப்போ நான் யூஸ் பண்ணுறல இந்த கேஜெட்ஸு சின்னதாக இத்தனோண்டு ஒரு நட்டு ஒன்று இருக்கும். அந்த நட்டு போட்டு நம்ம ஸ்க்ரூ டிரைவரில் டைட் பண்ணால் மட்டும்தான் ஸ்டேபிளாக நிற்கும். இல்லைன்னா வச்சுங்களேன் நிற்காது. இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்துனா அந்த ஸ்க்ரூ அந்த நட்டு எங்கே உளுந்துச்சுன்னே தெரியல. இப்போ அதனால் கேமரா வந்து சரியாக நிற்க மாட்டேங்குது. நம்ம இப்படி நம்ம இப்படி வச்சோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சாயும். உங்களுக்கு கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு டோல் வந்துட்டு தேவநல்லி தாண்டி தான் ஃபஸ்ட்டு டோலு. இந்த டோல் நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, இருங்க சொல்கிறேன். இது என்ன ஃபாஸ்டேக்கா ஃப்ரீயா ஒன்றுமே தெரியலையே, கேட்டே போடல. ஆக்சுவலாக ஃப்ரீ தான் நினைக்கிறது. பார்த்தீங்களா, அப்படியே கீழே போகுது. என்னன்னா நம்ம இந்த ரோட்டில் போன ட்ரிப் வரும்போது டாடா டுவெல் டோலில் இங்கெல்லாம் வீடியோ எடுத்தேன், இங்கே எடுத்தேன். அது இல்லாமல் மாலூரில் இருக்குல்ல அந்த சிங்கிள் ரோட்லலாம் வீடியோ எடுத்தேன். ஆனால் அப்லோட் பண்ண கிடையாது. ஏன் naveen அப்லோட் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரி தான் வாய்ஸ் சரியாக கேட்கல, வெறும் வீடியோ மட்டும்தான் இருக்குது. சரி அதுக்கு என்ன பண்ண டப்பிங் பண்ணிக்கலாம், அந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் பட் வந்து பழைய வீடியோஸில் கிளிப்பு போடும்போது கரெக்டாக இந்த வண்டி டியூட்டி மாட்டேன். சரி அதனால் அந்த கிளிப்பு வந்து நம்ம என்ன பண்ணலாம், அது இருக்கட்டும், இன்னொரு நாள் இந்த கிளிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த அவுட் அந்த அந்த கிளிப்பை காட்டலாம் அப்படின்றனால தான் அது கம்முன்னு விட்டுட்டேன். கரெக்டாக நம்ம போன ட்ரிப் வரும்போது தான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதே கடையில் தான் டீ குடித்தோம். வண்டி அங்கே நிறுத்திட்டு இங்கே டீ குடித்தோம். நம்ம லோடு ஏற்ற நேரத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம்னா கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது நம்ம அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு. அதாவது அன்லோடிங் பாயிண்ட் கிடையாது, திருச்சிராப்பள்ளி திருச்சிக்கு அங்கேருந்து நம்ம ஒரு இருபது கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சு. எத்தனை ஸ்டேட்டு நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேஷ், ரெண்டாவது வந்து மத்திய பிரதேஷ், மூணாவது மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா. இப்போ நம்ம கர்நாடகாவில் இருக்கோம். அடுத்து தமிழ்நாடு. கிட்டத்தட்ட ஏழு ஸ்டேட்டு நம்ம இந்த நட போயிட்டு வந்தது. போன நட வந்து எத்தனை ஸ்டேட்னா நம்ம போன நட ராஜஸ்தான் போயிட்டு வந்தோம். ஆனால் ஆக்சுவலாக வரும்போது ராஜஸ்தான் இல்லை, பஞ்சாபில் வந்து வந்தோம். வரும்போது பஞ்சாபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அப்புறம் வந்து தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு. போன நட எட்டு ஸ்டேட்.
எட்டு ஸ்டேட் கவர் பண்ணோம். யூபி வந்து ஹரியானாவும் போனோம். வந்து இப்படி ஊருக்கு மாதிரி தொட்டுட்டு வந்துட்டோம். இப்படி போயிட்டு இப்படியே வந்துட்டோம். அதனால அது கணக்கு வராதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் லோடு ஏற்றின பாயிண்ட்டு ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லாம் சென்டராக இருக்கும். நாங்கள் ஏற்றின இடம் செக் பண்ணி பாருங்க. இது வேற இப்படியே சரக்கு போட்ட விளையாட்டு ஆனவனும் தலை தொங்கிடுது இந்த கேமரா. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம வந்து Lorry vlog போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் இதுக்கு இது வரைக்கும் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னால் ப்ரீவியஸ் வீடியோவும் பாருங்கள். இதுக்கு முன்னால் நம்ம என்ன மாதிரி கண்டென்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எட்டு வரைக்கும் பாருங்கள். இன்னும் நமக்கு ஒஸ்கோட்டாக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம கூகுள் குட்டிச்சாத்தா எத்தனை மணிக்கு நாங்கள் சல்லுன்னு இதுதான் எனக்கு லெஃப்டில் ஓட்டுறதுக்கே ஒரு பயம். நம்ம பாட்டுன்னு போயிட்டுருக்கோம், திடீர்னு வருன்னு வருவாங்க உள்ள. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேரிங் வியூவை காட்டலாம் உங்களுக்கு அப்படின்ட்டு நிறையா இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணுற கைஸ். ஆனால் என்ன பண்ணுறது, வியூஸ் தான் போக மாட்டேங்குது. இவ்வளோ உழைக்கிறோமே, உழை ஏதாவது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது. அப்படியே பையன் எடுத்துப்போம். நம்ம வந்து கூகுள் மேப் வந்து நம்ம பங்குக்கு நம்ம வரும்போது ஒரு பங்க்கில் அடிச்சோம்ல, நயரா பங்கு, அந்த பங்குக்கு தான் வந்து மேப் போட்டிருக்கோம். இன்னொரு இருபத்தி ஒரு கிலோமீட்டர் இருக்குது. அந்த பங்க்கில் போயிட்டு மறுபடியும் டீசல் டேங்க் ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படியே ஏக்தம் ஒரே அழுத்து தான். இது இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து திருச்சி மார்க்கெட்டுக்கு போகிறேன். இதான் எனக்கு ஃபஸ்ட்டு டைமு. போய் பார்க்கலாம் எப்படி லோடு என்ன உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி இறக்குறாங்க, என்ன எது எத்தனை நாள் ஆகுது. கோயம்பேடு மார்க்கெட்டில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இங்கேயும் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஆனால் அங்கே சிங்கிளாக இருக்குன்னா அங்கே ஒரு ஒரு செம அட்வென்ச்சராக இருந்துச்சு. இங்கே வந்து டபுளாக தான் போகிறோம். நண்பர்களே இங்கே பாருங்க நண்பர்களே, மழை வருது. ஆனால் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன் தெரியுங்களா, நாங்கள் பாய் போடாதப்போ மழை வருதேன்னு கவலைப்படுவோம். ஐயோ மழை வருதேடா பாய் போட்டுமே அப்படின்னு. பாய் போட்டாச்சு நாங்கள் ஆல்ரெடி. இப்போ ரெண்டு நாளாக மழை வரலையா, எங்க ரெண்டு பேத்துக்குமே கவலை, ஐயோ மழை வரலையேடா அப்படின்னு. இப்போ மழை வந்தோடனே அப்பாடா மழை வருதுடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆ ஆ ஹொஸ்கோட்டா பத்து கிலோமீட்டர். ஒரு அதிசயம் தான்ப்பா. வெயில் நல்லா அடிக்குது, ஆனால் லைட்டாக தூத்தல் போடுது. ஃபோனில் எடுக்கும்போது கூட என் வாய்ஸ் கிளியராக இருக்கும் உடனே தெரியல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஆனால் ஃபோனில் எடுக்கும்போது லைவாக நான் ஏன்னா நம்ம அதில் பழக்கமாயிருச்சா, அது வந்து ஃப்ளோவாக வந்துடுது. இதில் என்ன ஃப்ளோ வரமாட்டேங்குது, அதான் விஷயம். நாய்ங்களா அதுங்களா? நான் கூட என்னடா ஆட்டுக்குட்டி மொத்தமாக போகுதுன்னு நினச்சேன். அங்கே பாருங்களேன் கும்பலாக எத்தனை நாய்ங்க போகுதுன்னு. இப்படிதான் நம்ம மாட்டை அப்படியே போகிற விதத்தில் அடிச்சுட்டு சாவும். புரட்டாசி மாதம் வேற வரப்போகுது, நாய்ங்க நிமிஷம் தாங்காது. காய்ஸ் டிரைவ் பண்ணும்போது பார்த்து டிரைவ் பண்ணுங்க. ஏன்னா நாய்ங்க இந்த மாதிரி தான் கும்பலாக வரும். அது முன்னாடியும் பார்க்காது பின்னாடியும் பார்க்காது, நேராக அதுக்கு முன்னால் ஒரு நாய் போவோம், அதவே தான் பார்த்துட்டு போவோம். அப்புறம் அடிபட்டு சாவோம். லெஃப்டா? சரி ரைட்டு. நண்பர்களே, நீ திருப்பதி நேராக போனா சித்தாமணி, என்னது சிந்தாமணி, சிந்தாமணி சிந்தவே மாட்டா, நம்ம மதுரை முத்தான சொல்லுவார், அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இதுலேருந்து நம்ம லெஃப்ட் திரும்பிக்கலாம், சாரி ரைட்டு திரும்பிக்கலாம். அக்கா சீக்கிரம் போங்க, இப்படி வராதீங்க ஆப்போசிட்ல.
நேராக தானே நம்ம மாலூர் ரோட்டு ரைட்டில் திரும்பியாச்சு. இங்கேருந்து மாலூர் எத்தனை கிலோமீட்டர்னா மாலூர் தெரியல, பங்குக்கு இன்னொரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. இது இதில் தான் கைஸ் அந்த ப்ராப்ளம். அப்படியே அப்பா ஏய் என்ன பண்ணுச்சு கழுகு? காய்ஸ் கழுகு என்ன பண்ணுது பாருங்க நட் ரோட்ல. அருணாச்சலம், ஆதித்யா அருணாச்சலம். வெயில் ஆனால் நல்லா அடிக்குது. மழை வரும்னு பார்த்தா வெயில் தான் அடிக்குதுப்பா. So sad. ரோட்டில் ஓட்டினா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ரோடு தான். எந்த அளவுக்கு குழியும் குண்டும் குழியுமா இருக்கு பாருங்க. இந்த இந்த ரோடு எந்த அளவுக்கு குண்டும் குழியுமா இருக்கும் பாருங்க. இதில் எப்படி நாம டைமிங்க்கு போகிறது அப்படின்னு எனக்கு ஒரு குள் எனக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா மாலூர் அந்தாட்ட வரைக்கும் தான், ஒசூர் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் இந்த மாதிரி ரோடு. ஏன்னா இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். மணி ஒன்றே முக்கால் ஆக போகுது. பார்க்கலாம் இருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம ஒசூர் போயிடலாம்னு நினைக்கிறேன். Come on let see going. நம்ம ஜேர்னி நம்ம நிறுத்தாமல் போயிட்டே இருக்கலாம். நான் இந்த ரோட்டில் இதான் செகண்ட் டைம் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த வண்டியில் வந்தோம். செகண்ட் டைம் இப்போ தான் வரேன். ஆக்சுவலாக போன தடவை வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன் நம்ம எந்த ரோட்டில் போகிறோம், எதுக்கு இதில் போகிறோம் அப்படின்னு எதுவுமே தெரியாது. இப்போ ரெண்டாவது தடவை வரும்போது தான் கொஞ்சம் அனலைஸ் ஆகுது. ஓ ஓகே இந்த ரோடா, ஓ இதனால தான் நம்ம இந்த ரோட்டில் போகிறோமா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அனலைஸ் ஆகிட்டு இருக்கு. எதுவுமே டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும். நம்ம ரெகுலராக ஒரு லைன் ஓடினா தான் தெரியும். நம்ம ரெகுலராக ஓடினது வந்து ஒரிசா தான். ஆனால் இந்த பக்கம் நமக்கு அவ்வளோவா தெரியல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்டு இருக்கேன், இந்த ரோடுனா என்ன, அந்த ரோடுனா என்ன அப்படின்னு. நம்ம ராஜஸ்தான் யூபிலாம் போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்காமா. நாக்பூர் வழி ஒன்று, அந்தாட்ட மண்மேடு, அப்புறம் குஜராத் வழி, மொத்தம் மூணு வழி இருக்காமா. ஆனால் அதுவே எனக்கு தெரியாது. இப்போதான் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கேன். நீ எல்லாம் டிரைவரா அப்படிலாம் கேட்காதீங்க. வாழ்க்கையே ஒரு அனுபவம் தான். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் கற்றுக்குவோம். அந்த மாதிரி தான். நல்லா நினச்சி பாருங்க, நம்ம சாவர வரைக்கும் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஏதோ ஒரு டைமில், ஏதோ ஒரு பீரியடில் ஏதோ ஒன்று நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். Life is always learning.
இந்த ரோட்ல காய்ஸ் நம்ம அந்தாட்ட இன்னும் கொஞ்சம் அந்தாட்ட போனால் தெரியல, ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்னதாக இல்லை, ரொம்ப பெருசு. இந்த பக்கம் நீங்கள் வந்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும் ஸ்பீட் பிரேக்கரு. நான் கா முடிஞ்சால் காட்டுறேன். போ தலைவா, போ தலைவா, போ தலைவா. நண்பர்களே, நமக்கு ஒன்றும் மாலூர் நூற்றி பதினேழு கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஒஸ்கோட் வந்துட்டோம், ஒஸ்பேட் வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வரும்போது கொரியர் போட்டோம்ல, எக்ஸாக்டாக இதே இடம் தான். இங்கேருந்து நேராக அந்த பாலத்துக்கு கீழே வந்து லெஃப்ட்டு திரும்பணும். ஆக்சுவலாக லெஃப்ட்டு கிடையாது, கிராஸாக போகணும். காட்டுறேன் பாருங்க. ஃபன்னு ஃபன்னுன்னு சொல்றியாடா விட ஒரு ஃபன்னும் காணோம்டா. நீ பண்ணுறது இரிட்டேட் தான்டா ஆகுதுன்னு நினைக்காதீங்க. அட நினைங்க அப்படியாவது ஏதோ ஒன்று. முதல் ஃபஸ்ட்டு கியரை போட்டுக்கலாம். ஓகே, ஹாஸ்பேட் வந்தாச்சே. ஐயா ஜாலி. சாரிண்ணா, நம்ம இங்கே தான் போகிறது. கொஞ்ச நேரத்தில் போய் டீசல் அடிப்போம். போய் டீசல் அடிக்கணும். ஏறு தலைவா ஏறு, ஏன் அட ஏறு, come on let just go. நண்பர்களே, நாம பங்காண்ட வந்தாச்சு. நேராக தெரியுது பார்த்தீங்களா, அந்த பங்கு தான். ஓகே, கடற்கரை போய் டீசல் அடிப்போமா? இந்த பங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் சாரி ஒரு லிட்டர் டீசல் அடித்தா ஐம்பது பைசா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க இந்த பங்க்கில். புதுசாக இருக்குல்ல, ஆக்சுவலாக நிறைய பங்க்கில் தராங்க.
எங்கே நிறுத்துறது? அந்த விட்டுக்கலாமா?
திருப்ப திருப்ப.
I will try but over over.
வா. நான் போகிறேன்.
Come on, hurry up, hurry up, hurry up, hurry up, hurry up. Yeah. நான் நேரத்தில் மக்கர் பண்றீங்க.
நான் பங்கிட்ட வந்துட்டேண்ணா.
முன்னாடியா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் பங்கு. இது பணம் இருபத்தி எட்டு எங்க கரெக்டாக இருக்கு. நானும் பாய்.
நைட்லாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுத்தா தூக்கம் வரல. என்னடான்னு யோசிச்சு பார்த்தா உள்ளத்தில் நல்ல உள்ள உறங்காதமே. இது தெரியாம நான் வேற புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கேடா. சும்மா ஜஸ்ட் ஒரு காமெடி. டீசல் அடிச்சாச்சு, அவ்வளோதான், எடுத்துட்டு கிளம்பலாம். காய்ஸ், இப்போ நம்ம மாலூர் ரோட்லேருந்து நம்ம ரைட்டில் திரும்பவும்ல, அந்த திரும்பி வந்துட்டு இருக்கோம். அந்த பாலம் ஏறி இறங்கி நமக்கு முன்னால் ஒரு வண்டி ஒன்று போச்சு, தமிழ்நாட்டு வண்டி. அவங்க வந்து அதை வந்து நேராக போயிட்டாங்க. நான் கூப்பிட்டேன், ரெண்டு ஆறு அடிச்சோன்னு நல்ல வேளை திரும்பி பார்த்தா நிறுத்திட்டேன். ஆனால் இதில் போகணும் நான் ரைட்டில் அப்படின்னா, ஓ சாரிப்பா அப்படின்ட்டு இப்போ ரிவேர்ஸ் எடுத்து நம்ம பின்னால் வந்துட்டு இருக்காரு. அதான் ரிவேர்ஸே எடுத்துகிட்டு இருப்பாரு. அதான் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஹியூமானிட்டி. உங்களுக்கும் கூட யாராவது வராங்க வழி தெரியல அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு ஹார்ன் அடிச்சிங்கன்னா அவங்க திரும்பி பார்ப்பாங்க. சும்மா நீங்கள் வழி சொன்னீங்களா போதும், அவங்க பின்னாலே வந்துருவாங்க. நண்பர்களே, மாலூர்ல இருந்து ஒசூர் ரோடு இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு நீங்களே பாருங்க. வாவ், சூப்பரா இருக்குல்ல, செம்ம அட்வென்ச்சர் ரோடு. பைக்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்ல ஒரு அட்வென்ச்சர் பைக்னு ஒன்று இருக்கும். இதுக்காகவே ப பர்டிகுலராக செஞ்சிருப்பாங்க. அந்த பைக்ல இந்த ரோட்லலாம் போனால் சூப்பராக இருக்கும். அட்வென்ச்சர் பைக் இல்லை, அது பைக் பேர் வேற, அது இன்னொரு பேர் நம்ம சம்திங் ஞாபகம் வரல சடனாக. உங்களுக்கு புரிஞ்சதில்ல, அதே பைக் தான். Thank you.
வண்டி பாஸ் ஆகும் கரெக்டான ஹைட் ரோடு தான்.
காய்ஸ், இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை கேளுங்க. இந்த பேரிகேட் இருக்குல்ல, இது ஃபுல்லாக.